ஆராதனை தியானத்திற்கென்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். துன்மார்க்கரோடு அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள். ஆனாலும் அவர் மரித்தபோது ஐஸ்வர்யவானோடு இருந்தார். அவர் கொடுமை செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததுமில்லை. ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை, சிலுவை மரணத்தை இந்த வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் சித்தரித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே பல தலைப்புகளிலே இயேசு கிறிஸ்துவினுடைய பாடு மரணம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விதத்திலே இந்த ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால் அது முதல் பகுதி கூறுகிறது, துன்மார்க்கரோட அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள். துன்மார்க்கரோட அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள் என்று சொல்லும்போது துன்மார்க்கர் யார்? இந்த இடத்துல அவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது, யாரை குறிப்பிட்டிருக்கிறது என்பதை நாம் பார்ப்போமானால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரேத குழி அவசியமா என்று பார்ப்போமானால் இல்லை என்றுதான் நாம் கூற முடியும். காரணம் என்னவென்றால், பிரேத குழி என்பது மனிதர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. மனிதர்கள் மரிக்கும் போது அவர்களை அடக்கம் பண்ணுவதற்காகத்தான் பிரேத குழிகள் இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால் அங்கே பவுல் கூறுகிறார், சாவாமை உடையவர். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், சாவாமை உடையவர். அப்ப தேவனுக்கு மற்றொரு பெயர் என்ன? சாவாமை உடையவர். அப்ப சாவாமை உடையவர் என்று சொன்னால் மனிதர்களுக்கு அப்பாற்பட்டவர். வேதம் சொல்லுது, ஒரு முறை மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இது மனிதனுக்கு நியமிக்கப்பட்டது மரணம் என்பது, தேவனுக்கு அல்ல. தேவன் மரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மரித்தவர்களைத்தான் இந்த சவக்குழியிலே, பிரேத குழியிலே அடக்கம் செய்வார்கள். அதுதான் வழக்கம். ஆனா நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்தை நான் வாசித்து பார்த்தால், நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். தேவன் இருக்கிற இடம் பரலோகம். ஒருவராய் சாவாமை உடையவர். பரலோகத்திலே மரணம் இல்லை, ஆனால் பூமியிலே மரணம் உண்டு. பூமி சபிக்கப்பட்டது. அப்ப பூமிக்கும் பரலோகத்திற்கும் வித்தியாசம் என்ன? அங்கு மரணம் இல்லை, இங்கு மரணம் உண்டு. பூமியிலே பிறந்த எந்த ஒரு மனிதனுக்கும் மரணம் உண்டு, ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல், சிறியவன் பெரியவன் என்று இல்லாமல், கல்வி கற்றவன் என்று கல்வி கற்காதவன் என்று வித்தியாசம் இல்லாமல் மரணம் என்பது எல்லோருக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பரலோகத்தில் மரணம் இல்லை. அப்ப தேவன் பரலோகத்தில் இருக்கிறார் என்று சொல்லும் போது அந்த பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு மரணம் இல்லை. அதனாலதான் சாவாமை உடையவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவராய் சாவாமை உடையவர். மரணம் தேவனை மேற்கொள்ள முடியாது. மனிதர்களால் மரித்து சவக்குழியிலே, பிரேத குழியிலே அடக்கம் பண்ணப்படுவார்கள். இயேசு கிறிஸ்துவின் வருகையின் போது அந்த பிரேத குழியிலிருந்து மனிதர்கள் எழும்பி வருவார்கள் என்று தானியேல் பனிரெண்டாம் அதிகாரத்திலோ, யோவான் எழுதின சுவிசேஷ ஐந்தாம் அதிகாரத்திலேயும், ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரத்திலையும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை நம்ம வீடுகளில் போய் வாசித்து பார்க்கலாம். அப்ப பிரேத குழி என்பது மனிதர்களுக்கு மட்டுமே உரியது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கரோட அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள். யாருக்கு? இயேசு கிறிஸ்துவுக்கு. இயேசு கிறிஸ்துவுக்கு ஏன் பிரேத குழியை நியமிக்க வேண்டும்? அவர் என்ன தவறு செய்தார்? தேவனை பரலோகத்திலே சென்று பிடித்து வந்து இந்த பூமியிலே அடக்கம் பண்ண முடியுமா? ஒருபோதும் முடியாது. ஆனால் தேவன் என்ன செய்தார்? மனு அவதாரம் எடுத்து இந்த உலகத்துக்கு வந்தார். மனு அவதாரம் எடுத்து இந்த உலகத்திற்கு வந்தபோது யூதர்கள் அவரை அடையாளம் காணவில்லை. இவர்தான் ரட்சகர், இவர்தான் மனு குலத்திற்காக வந்தவர், பாவிகளை ரட்சிக்க வந்தவர், கடவுள் மனு அவதாரம் எடுத்து இந்த உலகத்திலே வந்திருக்கிறார் என்பதை அந்த காலத்திலே வாழ்ந்த மனிதர்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. வெகு சிலர் உணர்ந்து கொண்டார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். ஆனால் அநேகர் அவருடைய அற்புதங்களை ருசித்தார்கள், அடையாளங்களை ருசித்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து யார் என்பதை உணராமல் போனார்கள். வெறும் அற்புதத்துக்காக, அடையாளத்திற்காக பின்பற்றினார்கள். ஆனால் பிரேத குழியிலே வைக்கப்படும்படி மனப்பூர்வமாக தம்மை அர்ப்பணிக்க இந்த உலகத்திற்கு வந்த இரட்சகர் என்பதை அநேகர் உணர்ந்து கொள்ளவில்லை.
இந்த பிரேத குழி வந்து ரொம்ப அசுத்தமானது என்று மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல வாசிக்கிறோம். மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி ஏழை நாம் வாசித்து பார்ப்போமானால், இந்த பிரேத குழியானது சகல அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கும். சகல அசுத்தமும் காணப்படும். பிரேத குழியை யாராவது திறப்பார்களே ஆனால், மரித்து போன ஒரு மனிதனை அடக்கம் செய்து அவனை கல்லறையிலே வைப்பார்கள் என்றால், ஒரு சில தினங்களுக்கு பின்பு அந்த மனிதனை பார்ப்பது கூடாத காரியம். திறக்கும் போது தாங்க முடியாத துர்வாடை வீசும், துர்நாற்றம் வீசும். அதுதான் கல்லறை, அதான் பிரேத குழி. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே அது சொல்லப்பட்டிருக்கிறது. லாசர் மரித்து கல்லறையில வைக்கப்பட்ட போது இயேசு கிறிஸ்து வருகிறார். இயேசு கிறிஸ்து சொன்னார், அந்த கல்லறையை திறவுங்கள். அப்போது உடன் இருந்தவர்கள் என்ன சொன்னார்கள்? நான்கு நாள் ஆயிற்றே, நாற்றம் எடுக்குமே. அதுதான் கல்லறை, அதுதான் பிரேத குழி. சில தற்கொலை செய்தவர்களை, கொலை செய்யப்பட்டவர்களை அடக்கம் செய்து இந்த ரீ போஸ்ட்மார்ட்டம் என்று சொல்வார்கள். அப்படி அதை தோண்டும் போது நானும் அருகாமையில நின்று பார்த்திருக்கிறேன். யாரும் அங்கே நிற்க முடியாது, அந்த அளவுக்கு துர்நாற்றம் வீசும். அதுதான் பிரேத குழி. இப்படிப்பட்ட பிரேத குழி மனிதர்களுக்கான பிரேத குழி என்று சொல்லும் போது இயேசு கிறிஸ்து எதற்காக அந்த குழியிலே வைக்கப்பட்டார்? அவருக்காக அந்த பிரேத குழி வைக்கப்பட்டது. துன்மார்க்கரோட அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பின போது, மனிதர்கள் ஒரு பிரேத குழியை நியமித்த போது தேவன் அதை தடுத்தாரா? என் குமாரன் பாவமற்றவர், களங்கமற்றவர், அவர் எந்த பாவமும் செய்யவில்லை, அவரை அடக்கம் செய்யக்கூடாது, அவரை கல்லறையிலே வைக்கக்கூடாது என்று தடுத்தாரா? ஒருபோதும் தடுக்கவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டார். பாவிகளுக்கான துன்மார்க்கருக்கான அந்த கல்லறையிலே பரிசுத்தமான குற்றமற்ற பாவமற்ற இயேசு கிறிஸ்து வைக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன? எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக அங்கே கூறுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். விசுவாசிகளை, உங்களையும் என்னையும் இயேசு கிறிஸ்து உயிர்ப்பித்தார். எப்படி உயிர்ப்பித்தார்?
நீங்களும் நானும் பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் மரித்து கிடந்தோம். உயிருள்ளவர்கள் எனப்பட்டாலும் பாவம் என்கிற கல்லறையிலே நாற்றம் எடுத்த நாற்றங்கள் நிறைந்த துன் துர்நாற்றம் நிறைந்த துன்மார்க்கம் நிறைந்த பாவ கல்லறையிலே நீங்களும் நானும் அடக்கம் பண்ணப்பட்டிருந்தோம். நம்முடைய வாழ்க்கை நாற்றம் எடுக்கிற ஒன்றாக காணப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த பாவ கல்லறையிலிருந்து உங்களையும் என்னையும் உயிர்ப்பிப்பதற்காக இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? தமது ஜீவனை கல்வாரி சிலுவையிலே அர்ப்பணித்தார். அதைத்தான் பவுல் கூறுகிறார், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். நாற்றம் எடுத்த வாழ்க்கை, பாவத்துல உழன்று கொண்டிருந்தோம். பாவம் எவ்வளவு துன்மார்க்கமானது, எவ்வளவு கொடியது, எவ்வளவு மோசமானது என்பதை உணராதவர்களாய் நம்ம வாழ்ந்து வந்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் என்ன செய்தார்? உங்களையும் என்னையும் உயிர்ப்பித்தார். உங்களையும் என்னையும் உயிர்ப்பிப்பதற்காக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டு துன்மார்க்கருடைய பிரேத குழியிலே அவர் வைக்கப்பட்டார். மூன்றாம் நாள் வெற்றி சிறந்தவராய் உயிரோடு கூட அவர் எழுந்த போது உங்களையும் என்னையும் அவர் உயிர்ப்பித்தார். அவர் உயிர்த்தெழுதலின் மூலமாக நீங்களும் நானும் மரித்த நிலைமையிலிருந்து, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மரித்த நிலைமையிலிருந்து, பாவத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்தும் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம். இன்று நீங்களும் நானும் ஜீவன் உள்ளவர்களாய் இருக்கிறோம். உங்களுக்குள்ள எனக்குள்ள நித்திய ஜீவன் கிரியை செய்கிறபடியினாலதான் பாவத்தை பார்க்கும்போது நமக்கு வெறுப்பு வருகிறது, பயம் வருகிறது, தேவனுக்கு விரோதமாய் செய்யக்கூடாது என்கிற எண்ணம் வருகிறது. காரணம் என்ன? நாம் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாற்றமெடுத்த கல்லறையிலே, பாவ கல்லறையிலே அடக்கம் பண்ணப்பட்டிருந்த உங்களையும் என்னையும் ரட்சிப்பதற்காக, மீட்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவருக்கு கல்லறை நியமிக்கப்பட்டது. துன்மார்க்கரோட அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள். இன்று நீங்களும் நானும் இந்த இடத்துல ஜீவனுள்ளவர்களாய் அமர்ந்திருக்கிறோம் என்றால், தேவனுக்கென்று சுகந்த வாசனையை கொடுக்கக்கூடிய சுகந்த வாசனையான துதிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்பதற்கு தகுதி உள்ளவர்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம் என்றால், அதற்கு காரணம் சாவாமை உடைய தேவாதி தேவன் மனு அவதாரம் எடுத்து வந்து உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே தமது ஜீவனை அர்ப்பணித்திருக்கிறார். அவர் கல்வாரி சிலுவையிலே மரிக்காமல் இருந்திருந்தால் நீங்களும் நானும் இன்னும் அந்த பாவ கல்லறை, துன்மார்க்கம் என்னும் கல்லறையில தான் இருந்திருப்போம். ஆனா நமக்காக அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தபடியினாலே நாமளும் அந்த பாவத்தை விட்டு, அக்கிரமத்தை விட்டு எழுந்திருக்கிறோம், உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற மேஜையை நம்ம பார்க்கும்போது உங்களையும் என்னையும் அந்த பாவ கல்லறையிலிருந்து, நாற்றம் எடுத்த குழியிலிருந்து தூக்கி எடுப்பதற்காக, உளையான சேற்றிலிருந்து உங்களை என்னை தூக்கி எடுப்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் அடிக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, வாதிக்கப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு கல்வாரி சிலுவையிலே மனப்பூர்வமாக தம்மை அர்ப்பணித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார் என்பதை காட்டுகிறது. ஆகவேதான் நம் வரும்போதெல்லாம் இந்த மேஜையை சுற்றில் அமர்ந்து அவரை ஆராதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களாய், என்னை மீட்பதற்காக, என்னை ரட்சிப்பதற்காக, என்னை உயிர்ப்பிப்பதற்காக நாற்றமெடுத்த கல்லறையிலிருந்து சவக்குழியிலிருந்து என்னை தூக்கி எடுப்பதற்காக உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ண ஒப்பு கொடுத்தீரே, துன்மார்க்கருடைய பிரேத குழிகளில் அவருக்கும் நியமித்தீரே, அவரையும் அடக்கம் பண்ண ஒப்பு கொடுத்தீரே என்று எண்ணி நினைத்து நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட பிதாவாகிய தேவனை நோக்கி நம்முடைய துதிகளை ஸ்தோத்திரங்களை காணிக்கையாக பலியாக ஏறெடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.